Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான எம்பிராய்டரி ப்ளவுஸ் வந்து எப் நான் ஸ்டிச் பண்ணி வாங்கியிருக்கேன். அது வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் அந்த நிறைய ப்ளவுஸ் வந்து எம்பிராய்டரி ஒர்க் போடுறதுக்கு நான் கொடுத்துருந்தேன், அது வந்துடுச்சு. அது வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு. இந்த ஒரு ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ஆரஞ்சு கலர் சாரீக்கு ஃபேன்சி சாரீ தான், ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு சில்க் காட்டன் சில்க் சாரீ மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஒர்க்கும் சரி, இந்த சாரியும் சரி, இதனோட அவுட்புட்டும் செமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸை நான் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த இதனோட அவுட்புட் வந்து எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். இந்த ஒரு சாரீக்கு வந்து இந்த க்ரீன் கலர் தான் ப்ளவுஸ் வந்திருந்தது. பட் வந்து நான் இது எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுக்கறதுக்கு போ போகும்போது இந்த ஒர்க்கு வந்து இவ்வளோ அழகாக வந்து எனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. பட் எனக்கு சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி மொத்தமாகவே. இந்த ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணி அவுட் பண்ணி அவுட்கம் பார்க்கும்போது இது வந்து ஒரு orange colour and gold red அந்த மாதிரி மிக்ஸான கலர் தான். அதில் வந்து இந்த லைட் க்ரீன் கலரில் வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. அதுக்கு வந்து நான் எதுக்கு இந்த மாதிரி கலரில் வந்து ஒர்க்கு போட்டேன்னா, சேம் வந்து நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த ஒர்க்கு. எப் எதுக்குன்னா இந்த சாரீக்கு வந்து சேம் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. சாரியோட கலர் வந்து orange, full and full orange போட்டோன்னா நம்மளுக்கு அவுட்புட் தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இந்த சாரியில் வந்து இந்த இந்த கலர் எல்லாமே அதில் அவுட் இன்புட் ஆகிருக்கு. லைட்டாக ப்ளூ கலர், லைட்டாக பர்பிள் கலர் அந்த மாதிரி வந்து இந்த சாரியிலே இருக்குது. பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும். இந்த சாரியை உத்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் இருக்குது, லைட் எல்லோ இருக்குது, அதுக்கப்புறம் ப்ளூவும் இருக்குது. மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்து தான் இந்த ஒர்க்கை வந்து போட சொல்லி கொடுத்தேன். எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ப்ளவுஸ் வந்து வாங்கும்போது. நான் வந்து எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்த ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி தான் வந்து சார்ஜ் பண்ணுவேன். ஒர்க்கு ஹெவியாக இருந்ததுன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வாங்குவேன். சிம்பிளாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அது வாங்குவேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் அந்த எம்ப்ராய்டரி ப்ளவுஸ்க்கு வந்து ஸ்டிச்சிங் சார்ஜை மட்டும் அவ்வளோ வாங்குவேன். அதுக்கப்புறம் அந்த ஒர்க் சார்ஜ் வந்து அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டு கொடுப்பேன். இப்போ வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுட்டேன். சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸ் தைக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த ஒர்க்கும் சரி, இந்த ப்ளவுஸும் சரி, இந்த சாரியும் சரி. இதை இந்த அவுட்கம் வந்து நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சாரியை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்துட்டேன். நிறைய நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து நான் ஒர்க் போட்டு கொடுத்துருந்தேன். நாலஞ்சு ப்ளவுஸும் வந்தாச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் இந்த ப்ளவுஸ் தான் செலக்ட் பண்ணேன். ஏன்னா இதனோட அவுட்கம் வந்து எப்படி இருக்குது, அது ஃபினிஷிங் வந்து நம்மளை நீட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் நான் ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். நார்மலாக நம்ம ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுவோமோ அதே கட் பண்ணி வச்சுருந்தேன்.
என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுனா, நான் போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், லைனிங்கில் வந்து நெக்கு மட்டும் நான் கட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம நெக்கு வந்து மார்க் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே நெக்கை வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அது மாதிரி இருக்கும்போது லைனிங் கிளாத்தை மட்டும் நெக்கு மட்டும் கட் பண்ணாமல் மீதி எல்லா பார்ட்டுமே கரெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்கு இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன், ஊக்கு வைக்கல. ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. பட் வந்து அயன் பண்ணல. அயன் பண்ணுறதுக்குள்ளே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. சரி, அதுக்குள்ளே நம்ம அந்த வீடியோ கிளிப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஊக் வைக்கல, நார்மல் கட்டிங் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். கிராஸ் கட் கிடையாது, நார்மல் கட்டிங் தான். ஃபினிஷிங் மட்டும் சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஹேங்கிங்ஸ் வந்து சிங்கிளாக வச்சு வச்சு கொடுக்க சொன்னாங்க. அதனால் நான் சிங்கிளாக வச்சுருக்கேன். அந்த சாரியோட கலரை வந்து அந்த ஹேங்கிங்ஸில் நான் வந்து அட்டாச் பண்ணல. ஏன்னா நம்ம வேறு ப்ளவுஸு கூட இது ஏதாவது மேட்ச் ஆனால் ட்ரெண்டிங்கில் இருக்குது இல்லையா, சாரீக்கு மே ஆப்போசிட்டில் ப்ளவுஸ் போடுறது, அந்த மாதிரி சாரீ கூட அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளவுஸோட கலர்லேயே வந்து அந்த ஹேங்கிங்ஸ் வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.